ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த பொருள் வீட்டில் வந்து ஒரு கிஃப்டாக வந்தாலும் சரி, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, நான் வந்து தூக்கி போட மாட்டேங்க. அதை வந்து நான் வந்து ஜாகிரதையாக எடுத்து வைப்பேன். அவசரத்துக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுதான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து வீட்டில் வால்பேப்பர் இருந்தது, அதை வெட்டு நல்லா ஒட்டி வச்சுட்டு மேலே இருக்கிறது மூடி மாதிரி இருக்குது, அதை கட் பண்ணிட்டு உள்ளே வெயிட்டுக்கு கொஞ்சம் போட்டுட்டேன். அது பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு பாக்ஸ் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. அதே வந்து துணி எடுத்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லி நினச்சி வச்சேன். சூப்பரான டிப் கிடச்சிது. அடுத்த ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டான ஒரு பில்லோ கவர்ஸ் நிறையவே இருக்குமே இல்லைங்க, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவோட நான் என்ன பண்ணேன்னா ஒரு கார்ட்போர்டு இதை எடுத்துகிட்டு உள்ளே சென்டரில் வச்சுட்டு வெயிட்டு கொஞ்சம் தாங்குற மாதிரி வச்சேன். அப்புறமா ஒரு ஹேங்கர் எடுத்து ரெண்டு பக்கம் வந்து லாக் பண்ணி தைச்சாச்சு. தைச்ச அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரினாலும் தைக்கலாம். ரெண்டு சைடு வெறும் லாக் பண்ணி பின்னு வைக்கலாம், இல்லைன்னா மிஷினில் தைச்சோன்னா கொஞ்சம் லாங் லைஃப் இருக்கும். நான் வந்து பின் வச்சு தைச்சேன், ஏன்னா எடுத்து எடுத்து வாஷ் பண்ணலாம்ல அந்த மாதிரி வச்சேன். நான் ரெண்டு பக்கமாக பார்த்திங்கன்னா சூப்பராக லாக் பண்ணியாச்சு. இந்த சைடு அந்த சைடு ரெண்டு ஹேங்கர் தான் நம்மளுக்கு தேவை. இது வந்து நம்ம செல்ஃபில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், இல்லைன்னா வெளியில் எங்கேயாவது ஹேங்கர் மாதிரி கிடச்சதுன்னா அங்கேயே மாட்டி வச்சிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே மாத்திரம் இல்லைங்க, இது கிச்சனில் கூட யூஸ் வைக்கலாம். நியூஸ் பேப்பர் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்மள வீட்டில் வந்து பேப்பர்ஸ் அந்த புக்ஸு அது கூட வைக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லு. அடுத்த டிப் வந்து செம்மையாக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து சாதா சர்வசாதாரணமாக வந்து நிறைய நம்ம வளையல் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்க. அந்த வளையல் வந்து தூக்கி தான் போடுவோம், ஃபேட் அவுட் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், இதை தூக்கி போடலாம்னு சொல்லிட்டு. அப்புறமா டக்குன்னு நல்லா ஒரு ஐடியா வந்தது, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வளையல் எடுத்துகிட்டு ஒரு பின் எடுத்துக்கிட்டாங்க. நம்மளுக்கு தேவை பின்னும் வேணும், கொஞ்சம் வளையல் வேணும். உங்களுக்கு லென்த்து எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி லென்த் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கிட்டு கோத்து கோத்து இந்த மாதிரி விட்டேன். நான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஷோ பண்ணுறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. இது இப்படியும் பண்ணலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். பட் ஆனால் இது இப்படி பண்ணி பார்க்கலாமே, என்னோடய ஐடியாவில் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி லைனாக மாட்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு காமறதுக்கா காமிக்கிறதுக்காக வந்து நான் என்ன பண்ணேன், டோரில் மாட்டி விட்டுட்டேன். டோரில் மாட்டி விட்டுட்டு அந்த ஒரு வளையலுக்கு மாத்திரமேங்க நான் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஹேங்கர் போட்டிருக்கேன். அதுவும் இன்ஸ்கர்ட்டு, பாவாடை, சாரீ செட் செட்டாக தான் நான் யூஸ் பண்ணுறேன். அப்படி அப்போ அதே மாதிரி வச்சேன். நல்ல வெயிட்டு தாங்குதுங்க. அதுக்கப்புறமா அதை அது அதோட இன்னும் இந்த மாதிரி கூட பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஐடியா. நம்ம வந்து ஷால் வந்து அவசரத்துக்கு நம்மளுக்கு காணாமல் போயிடும். அது டக்குன்னு நம்மளுக்கு யாராவது கெஸ்ட் வந்தால் கூட கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி மாட்டி வச்சோன்னா நம்மளுக்கு எந்த டைமில் எந்த ட்ரெஸ்ஸுக்கு இருந்தாலும் போட்டு யூஸ் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.